இன்றைக்கி சோசியல் மீடியாவில் மோஸ்ட்லி 90% ஃபேக் நியூஸ் தான் வருது. ஸோ ப்ளீஸ் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஜான் ஜெபராஜ் மேலே மிஸ்டேக் இருக்குது இல்லை, அது நம்ம வாட்ஸ் நம்ம ஜட்ஜா தீர்ப்பா? எல்லாத்துக்கும் நியாயாதிபதி யார்? Jesus Christ. உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் முதல் கல்லை எறியுங்கள்னாரு. எரிஞ்சிங்களா? அப்போவே எரியல, அப்போவே எரியல. இன்றைக்கி எவனாவது எரிய முடியுமா? எவனாலே முடியாது. ஸோ ஊழியக்காரனை தேவையில்லாத வார்த்தைகளில் விமர்சிக்க வேண்டாம். அவர் பார்த்துக்குவார். நம்ம வேலை என்ன? ப்ரேயர் தான். ப்ரே பண்ணுறது, அவர் கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை ஃபாலோ பண்ணுறது, that's all. ஊழியக்காரன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான், அது நம்ம வேலையே இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். ஸோ நான் ஒரு கேத்தலிக் கிறிஸ்டியனாக இருந்துட்டு சொல்கிறேன், ஜான் ஜெபராஜன் நான் விமர்சிக்கல, யாரும் விமர்சிக்கல. கிறிஸ்டியன் யாரும் விமர்சிக்க மாட்டாங்க, that's all.